சிவ பக்தர் சேந்தனார் தில்லையில் இருக்கும் அவர் சிவ அடியாருக்கு தனது வீட்டில் வறுமையில் வாடியதால் எளிமையாக இருந்த வெல்லம், சர்க்கரை, அரிசி இவற்றை களி செய்து அந்த சிவனடியாருக்கு கொடுத்தார். மகிழ்ச்சியில் அந்த சிவனடியாரும் நன்றாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக நடனமாடியபடி உண்றார். அதை நன்றாக ரசித்து ருசித்து அவர் உணவருந்தினார். மறுநாள் காலையில் சிதம்பரத்தில் கதவை திறந்த நடராஜரின் சன்னதியின் கதவை திறந்த தீட்சதர்கள் அசந்து போனார்கள். காரணம், நடராஜரை சுற்றி களி அங்கங்கு இறைந்து கிடந்தது. சேந்தனாரும் அவர் மனைவியும் வந்து பார்த்து தாங்களே தங்கள் வீட்டுக்கு வந்ததாக உணர்த்தி விட்டீர்கள் என்று எல்லை மீறி உணர்ச்சி பொங்க தெரிந்து கொண்டார்கள். அன்றிலிருந்து நம் சிவனடியார்கள் அனைவரும் அன்று களி செய்தால் கட்டாயம் நடராஜர் வந்து உணவருந்துவார், அந்த களியை ரசித்து உண்பார். அது மட்டும் இல்லாமல் அன்று சரடு நோன்பு மஞ்சக்கயிறு உள்ள வழக்கம் உள்ளவர்கள் மஞ்சக்கயிறிலும் இல்லை தாலிச்சரடிலும் அன்று மாற்றி தாலிச்சரடை மாற்றி கொண்டால் கணவனுக்கு நீண்ட ஆயுளையும் நமது நடராஜர் தருவதாக அருள் புரிந்துள்ளார். ஆதலால் இந்த ஒரு வழக்கத்தை கைமாறாக செய்பவர்கள் உடனடி இந்த பழக்கம் இருப்பவர்கள் அன்று நாம் மஞ்சள் கயிறு கட்டி கொள்ள வேண்டும். இதை ஒவ்வொரு வருடமும் தவறாமல் செய்ய வேண்டும். ஏனென்றால் இதற்கு இறந்த வீட்டில் ஒரு வருடம் எதுவும் செய்யக்கூடாது என்ற சாங்கியம் இதில் அடங்காது. நாம் இதை செய்து களியை செய்து அன்று நாம் நோன்பு அணிந்து கொண்டால் அவ்வளவு நமக்கு சிறப்பும் நன்மையும் அருளும் நடராஜ பெருமானின் கருணையும் கிடைக்கும்.